வாழ்க்கையில் நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அது செய்வினை சூனியம் காரணமாக தான், சரிங்களா? அதுன்னு அவங்களுக்கே தெரியாது. இதனால தான் வந்து பிரச்சனை இருக்குன்னு கூட தெரியாது. என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, கடன் பிரச்சனை, கையில் வந்து பணம் எவ்வளோ வந்தாலும் கையில் நிற்காமல் இருக்கிறது, வாழ்க்கையில் வந்து ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, உடல் உபாதைகள், ஒரு நோய் சரியானா இன்னொரு நோய் வந்துட்டு இருக்கிறது, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, கையில் காசு தங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. கை கால் வலி ரொம்ப இருக்கும். ஒரு ரொம்ப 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 நிம்மதி இல்லாமல் பக்கத்து வீட்டில் சண்டை, எதை எடுத்தாலும் சண்டை சண்டை சண்டைன்னு ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப நிம்மதி இல்லாமல் எதை எடுத்தாலும் எதிரி தொல்லை, அது இதுன்னு கண்ணா பின்னான்னு எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு விஷயந்தாங்க காரணம். இதை வந்து டோட்டலாக எடுத்துடலாம். கால் பண்ணுங்கள், சரிங்களா? செய்வனை இருக்கா என்னென்னு சந்தேகத்தோடே இருக்காதீங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், டோட்டலாக எடுத்து கொடுத்துடலாம், சரிங்களா? நிறைய பேர் இந்த மைய தரேன் தாயத்து தரேன்னு நிறையா மாந்திரிகள் வந்து முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாற்றிட்டு இருப்பாங்க. மாந்திரிகம் பழங்கால முறைப்படி பண்ணுறது, இவனோ பண்ணுற மாதிரி இந்த காவி வேட்டி கட்டினவங்களாம் சாமியார் இல்லை. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க.